நண்பர்களே வணக்கம், நான் RS Raja. Kaviyarasar kannadasan பத்தி தொடர்ச்சியா நம்ம சேனல்ல நிறைய வீடியோ போட்டுட்டே இருக்கோம். அந்த மாதிரி ஒரு 4 நாளைக்கு முன்னாடி kaviyarasar எழுதின ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு பாட்டு, பரமசிவன் கழுத்திலிருந்து பாம்பு கேட்டது கருடா சௌக்கியமா, இந்த பாடல் பிறந்த கதை வந்து ரொம்ப சுவாரஸ்யமான ஒண்ணு. சூரியகாந்தி அப்படிங்கிற படத்துல வந்து முக்தா ஸ்ரீனிவாசன் இந்த சூழலை சொல்லி பாடல் எழுத சொல்றாரு. ரொம்ப அற்புதமா எழுதிடுறாரு. அதுக்கு பின்னாடி இந்த பாடலுக்கு யார் நடிக்க வைக்கலாம் அப்படின்னு ஒரு பேச்சு வரும்போது kannadasanே நடிச்சா ரொம்ப நல்லா இருக்கும்னு ஜெயலலிதா சொல்றாங்க. அதுக்கப்புறம் முக்தா ஸ்ரீனிவாசன் போயிட்டு kannadasanகிட்ட சொல்லி அவர் நடிக்க வச்சாரு. இது சுவாரஸ்யமான இந்த தகவலை சொன்னது ஐயா அண்ணாதுரை kannadasan. kannadasan அவருடைய மகன் அவர் தான் அந்த தகவலை சொன்னாங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தது. அதுக்கப்புறம் இந்த படம் பற்றிய தகவல் எல்லாம் சேர்த்து ஒரு காணொலியா உருவாக்குற முயற்சியில இருந்தேன். இந்த டீட்டெயிலாம் கலெக்ட் பண்ணிட்டு வழக்கமா இது சம்பந்தமா வேற ஏதாவது தகவல் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இன்டர்நெட்ல சர்ச் பண்றது வழக்கம். அந்த மாதிரி தேடி பார்த்தேன், வேற எந்த தகவலும் இல்லை. சமீப காலமா Deepseek அப்படிங்கிற ஒரு ஏஐ ஆப், அதுல போயிட்டு நான் இந்த மாதிரி ஃபேக்ட் செக் பண்றது, இன்னும் சுவாரஸ்யமான விஷயத்த அது ஏதாவது தேடி நமக்கு கொடுக்குமான்னு சொல்லிட்டு அதை பயன்படுத்துறது வழக்கமா இருந்தது. அதனால எனக்கு ஒரு யோசனை, சரி நம்ம Deepseekல கேட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பரமசிவன் கழுத்துல இருந்த பாம்பு கேட்டு இந்த பாட்டு உருவாக்குறதுக்கு பின்னாடி ஏதாவது சுவாரஸ்யமா நடந்திருக்கா, ஏதாவது தகவல் தர முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே எனக்கு பயங்கர ஷாக்கிங். என்னன்னா, அந்த Deepseek எனக்கு ஒரு தகவல் சொல்லுது, இந்த பாட்டு எழுதுனது வந்து குயிலன்னு ஒரு கவிஞர், அவருக்கு முதல் வரி, அதாவது பரமசிவன் கழுத்திலிருந்து பாம்பு கேட்டது, அந்த வரி வந்து மனசுல ஓடிட்டே இருந்துச்சான். அதுக்கப்புறம் அடுத்த வரி கிடைக்கவே இல்லையா அந்த குயிலன்கிற அந்த கவிஞருக்கு. அவர் யோசிச்சுட்டே இருந்தாராம். அவருடைய ஃப்ரெண்டு ஒருத்தர் என்ன கேட்டது அப்படின்னு ஏதோ ஒன்று கேட்டாராம். ஆ சூப்பரா இருக்கு அந்த வார்த்தை அப்படின்னு சொல்லிட்டு அந்த குயிலன்கிற கவிஞர் அதுக்கப்புறம் மீதி வரியெல்லாம் அது எழுதினாராம். அதெல்லாம் எழுதுனதுக்கப்புறம் இந்த பாட்டு வந்து சூப்பராக ஹிட் ஆயிருச்சான். இன்னைக்கு வரைக்கும் மக்கள் மனதில் இருக்கிற ஒரு பாட்டா இருக்குது. இதுதான் இந்த பாட்டுக்கு பின்னாடி இருந்த சுவாரஸ்யமான விஷயம்னு சொல்லிட்டு Deepseek எனக்கு ஒரு கதையை சொல்லுது. இந்த கதையை கேட்டோம்னா எனக்கு வந்து இதை ரசிக்கிறதா இல்லை இவ்வளோ தப்பான ஒரு தகவலை தருதே அப்படின்னு சொல்லிட்டு இதை அம்பலப்படுத்துறதா அப்படின்னு எனக்கு ரொம்ப சந்தேகம். ஒரு 2-3 நாளாவே இந்த குழப்பத்துல தான் இதை நான் பதிவு பண்ணாம இருந்தேன். ஏன்னா நான் இதே மாதிரி ஒரு தகவலை ஒரு வாரத்துக்கு முன்னாடி யூடியூப்ல பார்த்தேன். ஒருத்தவங்க வெளியிட்டு இருந்தாங்க. அவங்க வந்து ஒரு திருக்குறள் ரெஃபரன்ஸ் எடுக்கும்போது அவங்க ஒரு ஏஐ ஆப்ல போயிட்டு செக் பண்ணியிருக்காங்க. ஒரு ஒரு மீனிங் ஒரு கருத்தை சொல்லி இதுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு திருக்குறள் ஒரு டாபிக்ல இருந்து எடுத்து கொடுங்க அப்படின்னு சொன்ன உடனே ஒரு திருக்குறளே சொல்லியிருக்கு. அந்த திருக்குறளுக்கு விளக்க உரையும் சொல்லியிருக்கு அந்த ஆப்ல.
அப்படி ஒரு திருக்குறள் உண்மையிலே இருக்கான்னு அவங்க ஃபேக்ட் செக் பண்ணாங்கன்னா அப்படி ஒரு திருக்குறளே கிடையாது. ஸோ இது எங்கே போய் முடியும் அப்படின்னா, இந்த மாதிரி நம்ம ஃபேக்ட் செக் பண்ணால் பிரச்சனை இல்லை. ஒருவேளை ஃபேக்ட் செக் பண்ணல, இதுக்கப்புறம் வந்து டைம் கிடையாது, ஃப்யூச்சரில் வந்து ஒரு டியூஷன் டீச்சரை வச்சிருக்கிற மாதிரி எல்லார் கையிலையும் ஒரு ஆப் இருக்க போது எல்லாருமே வந்து நம்ம தகவல் தேவைன்னா அதில் போயிட்டு ஆர்டிகல்ஸ் நம்ம செக் பண்ண போகிறோம். அந்த மாதிரி பண்ணும்போது நிறைய தப்பான செய்திகளை இந்த ஏஐ ஆப்லாம் உருவாக்க போகுது. இந்த தப்பான வரலாற்று தகவல்லாம் சொல்ல போகுது. இது எங்கே போய் முடியும்னு தெரியல. நிறைய இதுக்கப்புறம் நம்ம இந்த மாதிரியான பிரச்சனைகளை சிக்க போகிறோங்கிறது மட்டும் நல்லா தெரியுது. ஒரு சாதாரண விஷயம் சமகாலத்தில் நடந்த ஒரு விஷயத்தையே இப்படி மாற்றி சொல்லுதுன்னா இன்னும் போக போக எது உண்மை எது பொய்ன்னு நம்ம கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு இந்த உலகம் வந்து மாறப்போகுது. அதுக்கோட முன்னோட்டம் தான், அதாவது வெரி பிகினிங் ஸ்டேஜில் இருக்கிற இந்த ஏஐ ஆப்பு இவ்வளோ பொருத்தமாக ஒரு கதையை சொல்ல முடியும்னா இன்னும் ஃபியூச்சரில் இது வந்து அடுத்தடுத்த வேர்ஷன் வரும்போது என்ன ஆகும் அப்படிங்கிறது தெரியல. அதனால ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள்லாம் வந்து ஏஐ ஆப் யூஸ் பண்ணுறவங்களா இருந்தால் தயவு செஞ்சு அதில் சொல்கிறது 100% சரியாக இருக்கும்னு நம்பக்கூடாது. இதை நான் வந்து உணர்ந்தேன். அதனால நீங்கள் ஃபேக்டை செக் பண்ணிக்கிங்க. இதில் வந்து அந்த Deepseek எனக்கு சொன்ன அந்த காமெடி கதையை மட்டும் நான் உங்களுக்கு அப்படியே படித்து காட்டுறேன். என்னோட கேள்வி என்னன்னா, பரமசிவன் கழுத்திலிருந்து பாம்பு கேட்டது என்ற பாடல் எழுதும்போது நடந்த சுவாரஸ்யமான விஷயம் ஏதாவது இருந்தால் சொல்லுங்க. பரமசிவன் கழுத்திலிருந்து பாம்பு கேட்டது என்ற பாடல் பிரபல தமிழ் கவிஞர் குயிலன் அவர்களால் எழுதப்பட்டது. யார் அந்த குயிலன் அப்படிங்கிறது தெரியல. இந்த பேரை கூட எப்படி கண்டுபிடிச்சிருக்கு பாருங்க, குயிலன் அப்படின்னு ஒன்று அழகான தமிழ் பேர் வச்சிருக்க பாருங்க, நம்புற மாதிரியே. இந்த பாடல் எழுதப்படும் போது ஒரு சுவாரஸ்யமான நிகழ்வு நடந்ததாக கூறப்படுகிறதாம். அப்புறம் சுவாரஸ்யமான நிகழ்வு அப்படின்னு சொல்லி டைட்டில் வர கொடுக்குது. கவிஞர் குயிலன் இந்த பாடலை எழுதும் போது அவரது மனதில் ஒரு வரியை தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருந்தார். பரமசிவன் கழுத்திலிருந்து பாம்பு கேட்டது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐபோன் போட்டு சொல்லட்டுமா அப்படின்னு ஒரு கொஸ்டின் மார்க்கோட நிக்குது. ஆனா அடுத்த வரி அவருக்கு உடனடியாக வரவில்லை. அவர் அதை பற்றி சிந்தித்து கொண்டிருக்கும் போது தற்செயலாக அருகில் இருந்த ஒருவர் கேட்டாராம், என்ன கேட்டது என்று கேட்டாராம். இதை கேட்ட குயிலனுக்கு மின்னல் போல வேகமாக யோசனை வந்ததாம். உடனே அந்த வார்த்தைகளையே பாடலில் சேர்த்திருக்காராம். பரமசிவன் கழுத்திலிருந்து பாம்பு கேட்டது சொல்லட்டுமா, என்ன கேட்டது என்று கேட்டீர்களா, அதைத்தான் சொல்லுகிறேன். இப்படி ஒரு சாதாரண உரையாடல் பாடலின் அங்கமாகி அதை மிகவும் ரசனையாக மாற்றியது. இந்த கவிதையின் தன்னிச்சையான அழகையும் கவிஞரின் திறமையையும் இது காட்டுகிறது. இந்த பாடல் பின்னர் மிகவும் பிரபலமானது. குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை ரசிக்கும் ஒரு இலக்கிய படைப்பாக உள்ளது அப்படின்னு ஒரு கற்பனை கதையை சொல்லிருச்சு.
எனக்கு ரொம்ப ஷாக் ஆகி இதை நான் கேட்குறேன், இல்லையே இந்த பாடல் kaviyarasar kannadasan எழுதியதாயிற்று அப்படின்னு நான் கேட்கும்போது அதுக்கு பதில் மறுபடியும் சொல்லுது. அதாவது நம்ம வீட்டெல்லாம் பொய் சொன்னா சமாளிப்பாங்கல்ல, இல்லை நான் அப்படி ஆகி போச்சு, நான் இப்படி இதுக்காக தான் சொன்னேன், இல்லை நான் மறந்துட்டேன் அப்படின்னு. அதே மாதிரி டெக்னிக்கை அந்த ஏஐ எப்படி யூஸ் பண்ணுது. நீங்க சொல்றது சரிதான், பரமசிவன் கழுத்திலிருந்து பாம்பு கேட்டது என்ற பாடல் kaviyarasar kannadasan அவர்களால் எழுதப்பட்டது. இந்த பாடலுக்கு பின்னாடி ஒரு நகைச்சுவையான பின்னணி உண்டு. அதே கதையை இந்த குயிலன் அப்படிங்கிற அந்த பேரை மட்டும் எடுத்துட்டு kannadasan வந்து பரமசிவன் கழுத்திலிருந்து பாம்பு கேட்டது சொல்லட்டுமா அப்படின்னு சொல்லி அடுத்த வரி வராம அப்படியே அவர் வந்து முடிச்சுட்டே இருந்தாராம். அதுக்கப்புறம் பக்கத்துல இருந்த ஃப்ரெண்டு என்ன கேட்டதுன்னு கேட்டாராம். ஓ இந்தான் அந்த வார்த்தைன்னு சொல்லிட்டு அந்த வார்த்தையே பயன்படுத்திட்டு எழுதிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கதையை இந்த ஏஐ ஆப் Deepseek வந்து சொல்லுது. இது வந்து இப்போ கேட்கறதுக்கு கொஞ்சம் காமெடியா இருந்தா கூட இது ஃபியூச்சர்ல என்னவா ஆகும், இப்படி பொய்யும் பொய் கற்பனை இந்த மாதிரிலாம் கலந்தா உண்மையான தகவல் வந்து எப்படி மாறுங்கிறது தெரில. இதையே நீங்க வந்து இன்னும் கிரைம் தகவலாக இருந்தா ஒரு சட்டத்துல அந்த மாதிரி டிஜிட்டல் ஆக்கப்பட்ட எல்லா ஆவணங்கள் இந்த மாதிரி பிரச்சனை வந்தா, இனிமேல் கம்ப்யூட்டரான எல்லாத்துலேயும் இந்த மாதிரியான தப்பு இருந்தா என்ன நடக்கும், இது எங்க போய் முடியும், இது எவ்வளவு பெரிய மனிதகுல அழிவு நோக்கி நகருமா, இதை வந்து இந்த இது சம்பந்தமான நாலேஜ் இருக்கிறவங்க இது வந்து எப்படின்னு தெரில, இது சரி பண்ண முடியுமா, ஏன் இப்படி வந்து ஒரு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்து இப்படி பொய் சொல்லுது, சமாளிக்குதா, தெரியலங்கிறது தெரியலன்னு ஏன் ஒத்துக்க மறுக்குது, இந்த ஆப்போட டிசைன் என்ன, இதை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா தயவு செஞ்சு கமெண்ட்ல நீங்க பதிவு பண்ணுங்க. இது வந்து எல்லாருக்கும் இந்த தகவல் போய் சேர்ந்தா அவங்க வந்து கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கிறதுக்கு, ஒருவேளை படிக்கிறவங்களுக்கு இதை பார்த்து முழுசா அவங்க நம்பிடக்கூடாது, அதை வச்சு அவங்க இதுதான் உண்மைன்னு படிச்சிடக்கூடாது. ஸோ இது வந்து நம்ம கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்க வேண்டிய விஷயம்னு நினைக்கிறேன். ஸோ அதனால நான் அது பதிவு பண்றேன். இது சம்பந்தமா தகவல் தெரிஞ்சவங்க, நாலேஜ் இருக்கிறவங்க தயவு செஞ்சு நீங்க கமெண்ட் பாக்ஸில் இதை பற்றியான விளக்கம் என்ன, இது ஏன் இப்படி செயல்படுது, இதை சரி பண்றது எப்படி, நம்ம எச்சரிக்கையா இருக்கிறது எப்படிங்கிறத பற்றிலாம் நீங்க சொல்லுங்க. நான் உங்கள் RS Raja. நன்றி, வணக்கம்.